என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவா. வாழ்வில் எனக்கென்று ஆறுதல் கூறக்கூட யாருமில்லை saiappa. நான் முன்னேற்றம் அடையும் வகையில் எந்த ஒரு சூழ்நிலையும் அமையவில்லையே என்று வருத்தம் கொள்ளாதே. சூழ்நிலையும் முன்னேற்றமும் தானாக அமையாது குழந்தையே. நீதான் அதை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னை பற்றி கவலைப்பட உன் saiappa நான் இருக்கின்றேன். சிறு சிறு குறைகள் தோல்விகளுக்கெல்லாம் மனமுடைந்து போகின்ற அளவிற்கு நீ இருக்கின்றா. இந்த தன்மையை நீ மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். யாராகினும் என்ன, உன் மனதை ரணப்படுத்தினா நீ அதை கண்டு கொள்ளாதே. அவர்கள் சொன்னால் அது உண்மையாகாது. ஆதலால் நீ அதை கண்டு கொள்ளாதே. உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன். கவலை கொள்ளாதே. வருங்காலம் எல்லாம் ஏற்றமான காலமாய் அமையும். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையும் பொறுமையும் கடைபிடித்துக்கொள். உன் சூழ்நிலைகளுக்கான தேவைகள் எல்லாம் சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் கவனம் என் மீது இருக்கட்டும். எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை. நான் உன்னை கவனித்துக் கொள்கின்றேன். எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. தைரியமாக இரு. சூழ்நிலைக்கு தகுந்தபடி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது தான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரண ரகசியம். எந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி நிச்சயம். வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புபவர் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான அம்சமும் கூட. தெளிந்த நீரோடை போல மனம் தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியதுள்ளது. இதில் மிக முக்கியமானதொன்று இருப்பதை எண்ணி மகிழ்வுறாமல் இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வது. ஆம் குழந்தாய், வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணினால் இந்த பிறவியில் அது சாத்தியமில்லை. காரணம், குறையில்லாத மனித வாழ்க்கை என்பதே இதுவரை இல்லை என்பது தான் சத்தியம். உன் மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது. உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொண்டு நிம்மதியை தொலைப்பது தான். மகிழ்ச்சி என்பது என்றுமே இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துக்கமோ இதில் எதை தேர்ந்தெடுக்கப் போகின்றாய் என்பது உன்னிடமே உள்ளது. மகிழ்ச்சி என்பது உன் கையில் இருக்கின்றது. அதற்கு முதல் படியாக உன்னுடைய தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது அவசியம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் இடமளிக்கட்டும் உங்கள் ஆசைகள். இந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியதும் அவசியம். இதற்கான அர்த்தம் மனித வாழ்க்கைக்கு இது மட்டும் போதும் என்பதில்லை.
உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி கிடைத்துவிட்டால் மேற்கொண்டு நாம் பெறும் ஒவ்வொன்றும் நம் மகிழ்ச்சி கணக்கில் கூட்டிக் கொண்டே போனால் வெற்றிக்கான பாதை நம் முன் பறந்து விரியும். நல்ல எண்ணங்களுக்குண்டான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க பழகிவிட்டால் உன் மகிழ்ச்சி வெகு விரைவில் கூடிவிடும். உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிக சாதாரணமாக தெரிவதோடு அதற்கான தீர்வு காண்பதும் எளிதாகிவிடும். நான் மகிழ்ச்சி அடைய என்ன இருக்கின்றது? குழந்தையின் மழலை, மலர்களின் மனம், அழகு, இயற்கையின் இனிமை, பறவைகளின் கானம், இப்படி ரசித்து மகிழ எத்தனையோ இருக்கின்றது குழந்தையே. பெற்ற சிறிய வெற்றியை மனம் மகிழ்ந்து கொண்டாட பழகினாலே உற்சாகம் தானாக பிறக்கும். அடுத்த வெற்றிக்கும் அது அச்சாரம் போடுமே. ஒவ்வொரு சிறிய வெற்றியும் ஒரு ஆசிர்வாதம். எனவே கவலை கொள்ளாதே, நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். காலம் கடந்துவிட்டதே என கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகின்றாய். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். என் நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரில்லை. எப்போதும் உன்னை நீ உயரத்திலேயே வைத்திரு. உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. இந்த saiappa ஆசியோடு அனைத்தும் நடக்கும். உன் முயற்சி என்றுமே வீணாகாது குழந்தையே. உனக்கான வெற்றி நிச்சயம். கொடுப்பதற்கு இந்த Sai இருக்கையில் தடுப்பதற்கு இங்கு எவனும் இல்லை. எனது திட்டத்தை யாராலும் தடுக்க முடியாது. இதுவும் கடந்து போகும். நான் உன்னை ஒருபோதும் காயப்படுத்துவதில்லை. காத்திருந்த என் அதிசயத்தை பார். மகிழ்ச்சியான வாழ்க்கையில் நுழைய தயாராக இரு. உன் நிலைமையை இன்னும் சிறப்பாக மாற்றப் போகின்றேன். ஆசிர்வாதங்களும் அற்புதங்களும் உன் வீட்டை தேடி வரும். ஏன் இன்னும் கவலை கொள்கின்றாய் தங்கமே? நான் இருக்கின்றேன் என்று கூறிய பிறகும் எதற்கு இந்த மன வருத்தம்? கலங்காதே. உழைப்பதை மட்டும் ஒருபோதும் நிறுத்தி விடாதே. ஏனென்றால் உழைப்பு மட்டும்தான் உன் மரியாதையை அடுத்தவர்களிடம் உயர்த்தி காட்டும் என்பதை மறந்து போகாதே. மனதில் பட்டதை சொல்லும்போது சில இடங்களில் பிரச்சனை முடிவுக்கு வருகின்றது. சில இடங்களில் பிரச்சனையே அதனால்தான் ஆரம்பமாகின்றது. மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாது. நாம் எதிரிக்கும் நம்மை அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. saiappa நான் இருக்கின்றேன். எதை என்னிடம் முழு மனதுடன் பக்தி எனும் கண்ணீர் சிந்தி வேண்டிக் கொண்டாயோ அதை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். இது உன் saiappaவின் சத்திய வாக்கு குழந்தையே. உன் வாழ்க்கையில் பல வருடங்களாக இருந்த இருள் இப்போது மறைந்துவிடும். மீண்டும் ஒரு முறை உன் வாழ்வில் ஒளி வீசுவேன். கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஓர் அற்புதம் நிகழ்த்தப் போகின்றேன். நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்தெறிந்து அதை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். ஏன் உன் மனதோடு போராடிக் கொண்டிருக்கின்றாய்?
என் ஆரத்தி பாடல்களை தினமும் கேள். உன் மனம் அமைதியடையும். என்னிடம் வர உனக்கு ஏன் தயக்கம்? எனக்கு கொண்டு வர உன்னிடம் ஒன்றும் இல்லையே என்று வருந்துகின்றாயா? எனக்கு எதுவும் தேவையில்லை தங்கமே. உன் அன்பு மட்டும் போதும். தயக்கம் இல்லாமல் என்னிடம் வா. தந்தையிடம் வர குழந்தைக்கு எதற்கு தயக்கம்? என் தங்கமே, எல்லா ஆபத்திலிருந்தும் துயரங்களில் இருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவா. இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். கடல் போல் துன்பம் வந்தாலும் கவலை உனக்கெதற்கு? கரையிலே நான் உன்னை காத்து நிற்கும் போது, உனக்கான சரியான நேரம் வரும்போது கண்டிப்பாக நான் உனக்கு காட்சி தருவேன் தங்கமே. எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மகிழ்ச்சியாக மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு. என்னை நம்பி வந்துவிட்டாய். உனக்கான நீதியை என் தராசு தட்டுக்கள் சரியாக கொடுத்து ஆசிர்வதிக்கும். கலங்காதே. நீ எங்கு சென்றாலும் உன் வருகைக்கு முன் நான் அங்கே இருப்பேன். நான் உனக்கு வாக்களித்தபடி பலமான வாழ்வு பெறுவாய். துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதற்படி குழந்தையே. காலம் கற்றுத்தரும் பாடம் கடினமாகத்தான் இருக்கும். கவனிக்க தவறினால் கரை சேர முடியாது. மனதை கட்டுப்படுத்து. வாழ்வில் வெற்றி பெற்றிட. என்னை தஞ்சமடைந்தவர்களை நான் என்றும் கைவிடுவதே இல்லை. நீ விரும்பியதெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்வில் உயர்த்தப் போகின்றேன். என் உள்ளத்தில் எரியும் விளக்கு தண்ணீரில் ஏற்றியது அல்ல, உன் கண்ணீரில் ஏற்றியது. இந்த விளக்கின் ஒளி உன் வாழ்க்கையின் ஒளியாக மாறும். நீ எந்த திசையில் செல்கின்றாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு நான் காட்சி தருவேன். என்னுடைய குழந்தையை காப்பதைத் தவிர வேறு என்ன வேலை எனக்கு? கஷ்டம் என்று கவலை கொள்ளாதே. கருணை காட்டும் இந்த சாகியின் பொற்பாதத்தில் அனைத்தையும் சமர்ப்பித்துவிட்டு சந்தோஷமாக இரு. அனைத்தையும் இந்த சாகி பார்த்துக் கொள்வேன். உன் விருப்பத்தை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் தங்கமே. யார் இல்லை என்றாலும் உன்னோடு உன் சாயப்பா நான் இருப்பேன். உனக்கானது உனக்கு கிடைப்பதற்கு தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் கிடைக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் வைப்பேன். என் மீது நம்பிக்கை கொண்டால் உன் பலவீனங்களை களைந்து உன் பலத்தை நான் காட்டுவேன். உன் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும் நேரம் வந்துவிட்டது. நீ இப்போது வாழப்போகும் வாழ்க்கை மன நிம்மதியை மட்டுமே தரப்போகின்றது.
நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே நடத்தி காட்டுவேன். பயப்படாதே தங்கமே, அழாதே. கடைசி நொடியில் கூட உனக்கு அற்புதத்தை செய்வேன். ஏனெனில் ஆட்டுவிப்பவன் நான் அல்லவா? யாரை நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ அவர்களே உனக்கு துரோகம் செய்கின்றார்களே என்று வருந்துகின்றாய். எந்த சூழ்நிலையிலும் கவலை வேண்டாம். நான் உன்னை அவர்களிடமிருந்து பாதுகாப்பேன். என்னிடம் நீ வெகு நாட்களாய் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அந்த குழந்தை பாக்கியத்தை நான் உனக்கு கூடிய விரைவில் தருகின்றேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வை. கூடிய விரைவில் உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை காணப்போகின்றேன். இன்றைய செயல்கள் யாவும் இனிதே நடைபெறும். அமைதியாக இரு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. கவலைப்படாதே. உனக்கான நிம்மதியை நிச்சயம் உனக்கு நான் தருவேன். உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து மகிழ்ச்சியாக வாழ வைக்கும். நம்மிடையே சொல்வதற்கு பதில்கள் நிறைய இருந்தும் புரிதல் இல்லாதவர்கள் முன் மௌனத்தை தேர்ந்தெடுப்பது சிறந்த பக்குவமாகும். என்னை முழு மனதுடன் நம்பு. எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மகத்தானவை. தைரியத்தை இழந்து விடாதே. உன் மனதில் எந்த விதமான கவலையும் உனக்கு வேண்டாம். சுகமாகிவிடும் தங்கமே. கவலையை விடு. இந்த பக்கிரி தயால குணமுள்ளவன். உன்னை காத்து ரட்சிப்பேன். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையோடு நீ போராடு. உன் saiappa நான் உனக்கு துணையிருப்பேன். நிச்சயம் உன்னை கரை சேர்ப்பேன். நானே கதியென்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாதே என் தங்கமே. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றியமைக்க முடியாது. ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றியமைக்கலாம். நீ அழுத காலத்தை முடித்துவிடு. சிரித்த காலத்தை ஞாபகம் வைத்துக்கொள். இப்போது மிஞ்சி இருப்பது சிந்தித்து செயல்படும் காலம் மட்டுமே. கலங்காதே தங்கமே. என் வைரமே, வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வருங்காலத்தை நான் நல்ல முறையில் உருவாக்கித் தருவேன். உன்னுடைய இல்லத்திற்கு நான் விளக்கேற்ற வருகின்றேன். கலங்காதே. Sai என்ற பெயரை நினைத்தாலே போதும், எல்லாம் நன்மையாகத்தான் நடக்கும். நான் உன்னுடன் இருந்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன் தங்கமே. உன்னை விழ வைத்தவர்கள் முன்பாக உன்னை கம்பீரமாக எழ வைப்பேன். உன்னை அழ வைத்தவர்கள் முன்பாக உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். யாமிருக்க பயம் ஏன் தங்கமே? இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலைக்குள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.